எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சம்பா கோதுமை குருணையில் வந்து அரிசியும் பருப்பு சாப்பாடு தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம இந்த குருணையில் வந்து பாயாசம் தான் செய்வோம். இது பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு செஞ்சிங்கன்னா வித்தியாசமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றரை டம்ளர் கோதுமை குருணை எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து ரெண்டையும் நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இந்த சம்பா கோதுமை குருணை வந்துங்க எல்லா பெரிய ஸ்டோர்லேயுமே கிடைக்குங்க. இப்போ எப்போ போல நம்ம அரிசி பருப்பு மாதிரி குக்கரில் தாளிச்சுக்கலாங்க. நம்ம தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்குங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயங்க, ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் தக்காளியும் உப்பு சேர்த்து நல்லா மைய வதக்கலாங்க. தக்காளி பாதி வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டுங்க. ஒரு அரை டம்ளர் சின்ன டம்ளராக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டோம்னா நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டுங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி கணக்கில் நான் ரெண்டு டம்ளருக்கு வந்து நாலு டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுக்கிற கு குருணையும் பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அரிசி பருப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டுங்க. டேஸ்ட் பாருங்கள். உப்பு காரம் பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டோம்னா சூப்பராக வந்து அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிருங்க. இந்த சாப்பாடு வந்து ரொம்ப குயிக்காக பண்ணிடலாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, நல்லா ஹெல்த்தாகவும் இருக்குங்க. கடைசியாக மல்லித்தழை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா சம்பா குருணை அரிசி பருப்பு சாதம் ரெடிங்க. இந்த சாப்பாடு வந்துங்க நல்லா சுட சுட சாப்பிடலாம் நல்லா இருக்குங்க. ஏதோ ஒரு நேரத்துக்கு மதியத்துக்கோ இல்லை நைட்டுக்கோ செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குங்க. பெரியவங்களுக்கும் பிடிக்குங்க, குழந்தைகளுக்கும் பிடிக்குங்க. நம்மகிட்ட அரசாங்க விதிமுறைப்படி ஆயுஷ் லைசன்ஸ் பெற்ற முதியார் கூந்தல் ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சாப்பாடு கூட தேங்காய் சட்னியோ இல்லை தயிர் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு தாட்டி இந்த சம்பா கோதுமை அரிசி பருப்பு சாப்பாடு சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூங்க.